Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Thiruvannamalai அருகே நிலத்தகராறு காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தம்பதி தீக்குளித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாண்டியனிடம் கேட்கலாம். பாண்டியன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. thiruvannamalai மாவட்டம் கடலாடி அடுத்த கீழ்தாமரைப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் குமார். இவரது மனைவி பூங்கொடி. இவர்களுக்கும் அதே ஊரை சேர்ந்த வேறு சில நபர்களுக்கும் நிலத்தகராறானது கடந்த பல மாதங்களாக இருந்து வந்துள்ளது. இது குறித்து குமார் கடலாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த குமார் மற்றும் பூங்கொடி ஆகியோர் இன்று thiruvannamalai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெய் கேனை இருவரும் மாற்றி மாற்றி ஊற்றிக்கொண்டு தனது உடலில் தீக்குச்சியால் பற்ற வைத்துள்ளனர். அப்போது தீ மலமளவென பரவியதால் இவர்களின் அலறல் சத்தம் கேட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்த ஊழியர்கள் உடனடியாக தீயை அணைத்து இவர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் thiruvannamalai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது thiruvannamalai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கணவன் மனைவி இருவருக்கும் தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்து கடலாடி காவல் நிலைய போலீசார் மற்றும் thiruvannamalai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தம்பதி இருவரும் thiruvannamalai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தீக்குளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.